அதுலயே ரம்ஜானுக்கு விரதம் இருக்கிற நண்பன் இருந்தா கூட இருக்கிற நண்பர்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்களாம். எந்த ஊர்ல?
ம்.
நாற்பது நாளுமா? நீங்க பிரியாணிக்காக மட்டும் போற நட்பு தான் உங்க நட்பு, அது எங்களுக்கு தெரியும்.
நே
விரதம் இருக்கிறதுக்கு கூட போவீங்களாக்கோ?
நேத்து வேற பக்ரீத்து.
ஆஹ் அது வேற. அது யார் வீட்டுல அந்த கிடாக்கறி தருவாங்கன்னு தேடி தேடி நட்பு வைக்கிறது. அதெல்லாம் நம்ம ஆட்கள் செய்யும்.
என்ன நீங்க செய்யறதுல சொல்லாதீங்க.
நான் செய்யறது சொல்லல, நட்பு செய்யறது தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுலயே சங்க இலக்கியத்தில் காதலன் பிரிந்து போய்விட்டால் தேடி போவது தோழின்னாங்க. நடுவர் அவர்களே, உடன்போக்கு போய்விட்ட தலைவியையும் அவள் சின்ன குழந்தை எப்படி போயிருக்கான்னு தெரியலையேன்னு தவித்து போய் பாலைவனத்துல தேடி ஓடுறது செவிலிங்கிற உறவு.
ம்.
தோழி என்ன செய்வா தெரியுமா? அந்த காதலன் காதலுக்கு தான் தூது போவாளே தவிர பிரிஞ்சு போனவங்களை சேர்த்து வைக்கிறதுக்குலாம் அலைய மாட்டா. செவிலி தாய் தான் தேடி போய்கிட்டு இருப்பா, பிள்ளைய தேடி.
ம் ம். தாய் வேலையே தேடுறது தானே.
ஆமா, தேடுறதா தானே இருக்கு.
ம்.
அதுல ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. நான் ராஜ்குமார் பேசும்போது நல்லா சொன்னார், நண்பர்களோடு பேசிக் கொண்டிருந்தால் சுகர் வராது, பிரஷர் வராது, கொலஸ்ட்ரால் ஏறாது. ஏதோ அந்த லேகியம் விற்கிற வைத்தியர்கள் மாதிரி வரிசையா இது வராது அது வராதுன்னு ஒரு பெரிய பட்டியல்.
ஆனா அந்த சுகர் வந்த நண்பர்களா தான் வாக்கிங் போறாங்க.
அந்த நண்பர்களோட போய் கடகண்ணியில எதையாவது தின்னுட்டு இருக்கு இறங்குன சுகரை ஏத்தி விட்டு வந்துடுறது.
உளுந்த வடை பஜ்ஜி.
ஆமா, அதுல நல்லா சொல்றாரு நடுவர் அவர்களே. என்ன சொல்றாரு? எதிர்பார்ப்பு இல்லாதது நட்பான்.
ம்.
எதிர்பார்ப்பு இல்லாதது நட்பான். இது நடக்கக்கூடிய காரியமா ஐயா? ஒரு பைக் வாங்கினியா பார்ட்டி கொடு, காதல சொன்னியா பைக் பார்ட்டி கொடு, காதல்ல தோல்வியா பார்ட்டி கொடு, கல்யாணம் வச்சிருக்கியா பார்ட்டி கொடு என்று எல்லாவற்றுக்குமே எதிர்பார்ப்போட வாழக்கூடிய நட்பு எப்படி உங்களுக்கு உறுதுணையாக வர முடியும்னு கேக்குறேன்.
பாட்டி செத்து போனா கூட பார்ட்டி கேக்குறாங்க.
பார்ட்டி தான் கேக்குறான் முதல்ல. கல்யாண வீட்டுல நண்பனுக்கு கல்யாணம்னா உற்றார் உறவுகள்லாம் சேர்ந்து பாடுபட்டு அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கடனை உடனே வாங்கி உறவுகள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நண்பர் கூட்டம் என்ன செய்யும் தெரியுமா? பேச்சுலர்ஸ் பார்ட்டி கொண்டாடணும்னு சொல்லி கல்யாண மண்டபத்து மாடியில போய் உட்கார்ந்து என்னென்ன கெட்ட பழக்கம் உண்டோ அத்தனையும் பண்ணி மேல மொட்டை மாடிய கெட்ட மாடியாக்கி வாந்தி எடுத்து கிடக்கிறது உங்க குரூப் நட்பு. ஆனா உறவு தூங்காமல் ஓடி ஓடி உழைத்து இந்த திருமணம் நல்லபடியாக நிறைவேற வேண்டுமே என்று காத்து கொண்டு இருக்கிறதுனா அந்த உறவு தானங்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்கிறத ஏன் மறக்கிறீங்க?
ம். ம்.
நடுவர் அவர்களே, உறவு இருக்கு பாருங்களேன், நம்மளை கண்டிச்சுக்கிட்டே இருக்கும், கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எந்த நேரத்திலையும் நாம் வழி தவறி போய்விடக் கூடாது என்பதுல அக்கறை உறவுக்கு தான் இருக்கும். பார்த்து பார்த்து மெதுவா ஒவ்வொரு அடியும் நாம் எப்படி வைக்க வேண்டும் என்று கவனத்தை சொல்லித் தருவது உறவு.
வாங்கம்மா ரேவதி.
நட்பை பற்றி எகிரி எகிரி பேசியிருக்காங்க. ஏன்னா நட்பை பற்றி பேசினா குழந்தைங்க கை தட்டும் இல்லையா?
ஆமா, அவன் அவன் எல்லாம் சில்லற பயலுக்கு தானே, சின்ன பயலுகம்மா.
நல்லா சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா, நல்லா சொன்னார். என்னவா, கணவன் மனைவி உறவை ஒரு விவாகரத்து பிரித்து விடும், பெற்றோர்கள் உறவை ஒரு முதியோர் இல்லம் பிரித்து விடும், நண்பர்களை எதுவுமே பிரிக்க முடியாதான். நண்பர்களுக்கு இடையில ஒரு அழகான பொண்ணு வந்தா நட்பு எங்கேயோ பிரிஞ்சு போயிருமே. அவ ஒன்ன பார்க்கலாம் என்ன பார்க்கலான்னு தெரியலன்னு சண்டை வருது.
ஓ, அது அப்படி ஆயிடுமாமா?
ஆமா, ஆ அது வேற வருது.
ஆ,
இதுல இவங்க வந்து அப்படியே பிரிக்கவே முடியாதது நட்பான். அதுல ரொம்ப அழகா சொன்னாங்க, எங்கேயோ நம்ம கண்காணாத இடத்துல நடந்தா நமக்கு தெரியாதுல்ல. ஐரோப்பால இருந்து ஒரு நண்பன் நடந்தே போய் பார்த்தான், அவனுக்கு உயிர் வந்ததுலாம் சொன்னாங்க.
ஏன் கடலூர் டு பாண்டிச்சேரி சொல்ல வேண்டியதானே?
சொல்ல வேண்டியதானே, எங்கேயோ நடந்தாதுன்னா நமக்கு தெரியாது. நடுவர் அவர்களே, இவங்க சிங்கப்பூர் போனாங்க சமீபத்துல.
சரி,
யாராவது எங்களை மாதிரி நண்பர்களை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
உங்களுக்கெல்லாம் பாஸ்போர்ட் இருக்கா?
இருக்கு, நண்பர்களை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. இல்ல, என் உறவான என் மகனை கூட்டிட்டு போய் சிங்கப்பூரை காட்ட போறேன்னு புள்ளைய கூட்டிட்டு போய் காட்டுச்சே தவிர.
கூட்டு போலன்னா பரிச்சை எழுத மாட்டேன்னு அடம் பிடிச்சாம்மா.
நடுவர் அவர்களே, நண்பர்கள்ங்கிறது ஒரு வட்டம், ஒரு எல்லையோட நின்று விடும். அதை தாண்டி போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஒரு பிள்ளை சாப்பாடு கொண்டு வராம வந்தா பள்ளிக்கூடத்து நண்பர்கள் டிஃபன் பாக்ஸ் மூடியில சாப்பாடு கொடுப்பாங்களாம்.
ம் ம் ம்
எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்குமா கொடுப்பீங்க? ஒரு நாள் கொடுப்பீங்க, ஒரு வாரம் வேணா கொடுக்கலாம். ஆனா காலம் முழுவதும் நீங்கள் படித்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக கூலி தொழிலாளியான அப்பா உச்சி வெயில்ல சைக்கிள் மிதிச்சு என் பிள்ளைக்கு சாப்பாடு கொண்டு வரேன்னு கொண்டு வராரு. அதை மறந்துட்டா நன்றி கெட்டவங்களே. அதை இல்லாம சொல்லலாமா? என்ன உணர்வு இருக்கு பாருங்க.
நன்றி கெட்டவங்கன்னு யாரு?
இந்த பேசின ஆட்களை தான் உங்க.
சரி சரி, இல்ல கொஞ்சம் பயமா இருக்குமா அடிக்கிற காத்துல.
ஒரு நாள் ஒரு நாள் டிஃபன் பாக்ஸ் மூடியில கொடுத்த உடனே நட்பு பெருசா. கொஞ்சமாவது மனசுல என்ன வேணுங்க, நல்ல எண்ணம் வேணும். நடுவர் அவர்களே, ஒரு குழந்தை அவ அப்பா கையை பிடிச்சு விளையாடிக்கிட்டு இருந்தது. அவர் மூட்டை தூக்குறவர். அவர் அப்பா கையை பார்த்தா காய்ச்சி போய் சொர சொரன்னு இருக்கு. இந்த பிள்ளை அவ அப்பா கையை பிடிச்சு பார்த்துக்கிட்டே சொல்லுச்சு, அப்பா உங்க கை ஏப்பா இப்படி காய்ச்சி போய் இருக்குன்னு கேட்டது. அதுக்குதான் அப்பா சொன்னாரு, உன் வாழ்க்கை பூ பூவா பூக்கணுங்கிறதுக்கு தான் என் கை காய்ச்சி போய் இருக்குமான்னு ஒரு தந்தை சொல்கிறார்னா அந்த தியாகத்தை என்னைக்காவது மறக்க முடியுமாங்க?
ஆஹா.
நமக்கு முழுமையாக துணை வரக்கூடியது பெற்றோர்கள் என்ற உறவுங்கிறத மறந்துடாதீங்க. அதுலயே ரம்ஜானுக்கு விரதம் இருக்கிற நண்பன் இருந்தா கூட இருக்கிற நண்பர்கள்லாம் சாப்பிடவே மாட்டாங்களாம். எந்த ஊர்ல நாற்பது நாளுமா?
ம்
நீங்க பிரியாணிக்காக மட்டும் போற நட்பு தான் உங்க நட்பு, அது எங்களுக்கு தெரியும்.
நே
விரதம் இருக்கிறதுக்கு கூட போவீங்களாக்கோ?
நேத்து வேற பக்ரீத்து.
ஆஹ் அது வேற. அது யார் வீட்டுல அந்த கிடாக்கறி தருவாங்கன்னு தேடி தேடி நட்பு வைக்கிறது. அதெல்லாம் நம்ம ஆட்கள் செய்யும்.
என்ன நீங்க செய்யறதுல சொல்லாதீங்க.
நான் செய்யறது சொல்லல, நட்பு செய்யறது தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுலயே சங்க இலக்கியத்தில் காதலன் பிரிந்து போய்விட்டால் தேடி போவது தோழின்னாங்க.
நடுவர் அவர்களே, உடன்போக்கு போய்விட்ட தலைவியையும் அவள் சின்ன குழந்தை எப்படி போயிருக்கான்னு தெரியலையேன்னு தவித்து போய் பாலைவனத்துல தேடி ஓடுறது செவிலிங்கிற உறவு.
ம்
தோழி என்ன செய்வா தெரியுமா? அந்த காதலன்ட்ட காதலுக்கு தான் தூது போவாளே தவிர பிரிஞ்சு போனவங்களை சேர்த்து வைக்கிறதுக்குலாம் அலைய மாட்டா. செவிலி தாய் தான் தேடி போய்கிட்டு இருப்பா பிள்ளைய தேடி.
ம் ம் தாய் வேலையே தேடுறது தானே.
ஆமா, தேடுறதா தானே இருக்கு.
ம்
அதுல ரொம்ப அழகா பேசியிருக்காங்க. நான் ராஜ்குமார் பேசும்போது நல்லா சொன்னார், நண்பர்களோடு பேசிக் கொண்டிருந்தால் சுகர் வராது, பிரஷர் வராது, கொலஸ்ட்ரால் ஏறாது. ஏதோ அந்த லேகியம் விற்கிற வைத்தியர்கள் மாதிரி வரிசையா இது வராது அது வராதுன்னு ஒரு பெரிய பட்டியல்.
ஆனா அந்த சுகர் வந்த நண்பர்களா தான் வாக்கிங் போறாங்க.
அந்த நண்பர்களோட போய் கடகண்ணியில எதையாவது தின்னுட்டு இருக்கு இறங்குன சுகரை ஏத்தி விட்டு வந்துடுறது.
உளுந்த வடை பஜ்ஜி.
ஆமா, அதுல நல்லா சொல்றாரு நடுவர் அவர்களே. என்ன சொல்றாரு? எதிர்பார்ப்பு இல்லாதது நட்பான்.
ம்
எதிர்பார்ப்பு இல்லாதது நட்பான். இது நடக்கக்கூடிய காரியமா ஐயா? ஒரு பைக் வாங்கினியா பார்ட்டி கொடு, காதல சொன்னியா பைக் பார்ட்டி கொடு, காதல்ல தோல்வியா பார்ட்டி கொடு, கல்யாணம் வச்சிருக்கியா பார்ட்டி கொடு என்று எல்லாவற்றுக்குமே எதிர்பார்ப்போட வாழக்கூடிய நட்பு எப்படி உங்களுக்கு உறுதுணையாக வர முடியும்னு கேக்குறேன்.
பாட்டி செத்து போனா கூட பார்ட்டி கேக்குறாங்க.
பார்ட்டி தான் கேக்குறான் முதல்ல. கல்யாண வீட்டுல நண்பனுக்கு கல்யாணம்னா உற்றார் உறவுகள்லாம் சேர்ந்து பாடுபட்டு அந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி கடனை உடனே வாங்கி உறவுகள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த நண்பர் கூட்டம் என்ன செய்யும் தெரியுமா? பேச்சுலர்ஸ் பார்ட்டி கொண்டாடணும்னு சொல்லி கல்யாண மண்டபத்து மாடியில போய் உட்கார்ந்து என்னென்ன கெட்ட பழக்கம் உண்டோ அத்தனையும் பண்ணி மேல மொட்டை மாடிய கெட்ட மாடியாக்கி வாந்தி எடுத்து கிடக்கிறது உங்க குரூப்பு நட்பு. ஆனா உறவு தூங்காமல் ஓடி ஓடி உழைத்து இந்த திருமணம் நல்லபடியாக நிறைவேற வேண்டுமே என்று காத்து கொண்டு இருக்கிறதுனா அந்த உறவு தானங்க உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்கிறத ஏன் மறக்கிறீங்க?
ம் ம்
நடுவர் அவர்களே, உறவு இருக்கு பாருங்களேன், நம்மளை கண்டிச்சுக்கிட்டே இருக்கும், கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா எந்த நேரத்திலையும் நாம் வழி தவறி போய்விடக் கூடாது என்பதுல அக்கறை உறவுக்கு தான் இருக்கும். பார்த்து பார்த்து மெதுவா ஒவ்வொரு அடியும் நாம் எப்படி வைக்க வேண்டும் என்று கவனத்தை சொல்லி தருவது உறவு. ஆனா நண்பன் என்ன சொல்லுவான் தெரியுமா? அந்த பைக்ல ஏறி உட்கார்ந்து, ஒருத்தன் போற பைக்ல மூணு பேர் ஏறி உட்கார்ந்து வேகமா பறக்கிறேன்னு சொல்லி பறந்து, மதுரையில நம்ம வீட்டுக்கிட்ட ஆண்டாள்புரத்துல சின்ன பையன், பத்தொன்பது வயசு பையங்க, மூணு பேர் போய் பைக்ல ஆக்சிடென்ட் ஆகி போயிடுறான் ஐயா, வாழ்க்கையை முடிந்து போகிறது என்றால் நண்பர்களோடு போகும்போது நிதானம் இல்லாமல் அவனுக்கு உற்சாகம் மட்டும்தான் இருக்கிறது என்றால் அந்த நட்பு எப்படி அவனுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று கேட்கிறோம்.
ம்
நடுவர் அவர்களே, உறவு எப்படியெல்லாம் உறுதுணையா இருக்கும்? ரொம்ப அழகா எங்களுடைய கருணாநிதி அற்புதமான விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தார். சட்டப்பையில இருந்து பணத்தை எடுக்கிறது தான் உயிர் நண்பனா. யாரு? ராஜ்குமார். அவன் பேர் உயிர் நண்பன் இல்ல, உருப்படாத நண்பன்.
நம்ம நண்பன் என்ன அவசர காரியத்துக்கு பணம் வச்சிருக்கானோன்னு தெரிய வேண்டாம், அதை போய் கைவிட்டு எடுத்தா அவர் தான் ரொம்ப உயிர் நண்பரா. இப்படியா பேசுறது? நடுவர் அவர்களே, உறவு இருக்கிறதே, உறவு நம்ம கூட இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கும். எஸ்ரோ இஸ்ரோ விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய நம்முடைய சிவன் அவர்கள், கே சிவன் அவர்கள் சொல்றாரு, சின்ன வயசுல நாகர்கோயில் பக்கத்துல இருக்கிற சருக்கல் விளைங்கிற சின்ன கிராமம் தான் எங்களுடைய கிராமம். அங்க தோப்புல தான் வேலை பார்ப்போம், விவசாய குடும்பம், மாந்தோப்புல. அப்படி வேலை பார்த்து கொண்டிருந்த குடும்பம் எங்க குடும்பம். எனக்கு படிக்க முடியல, பணம் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டம் எங்க வீட்டுல. உடனே எங்க அண்ணன் சொன்னாரு, நீ படிக்க போ, நான் வேலை பார்த்து கூலி வாங்கி அதில் உனக்கு பள்ளிக்கு ஃபீஸ் கட்டுகிறேன் என்று சொல்லி அவர் வாழ்க்கையை தியாகம் செய்து என்னை படிக்க வைத்தார் என்று இஸ்ரோ விஞ்ஞானி என்ற ஒரு பெரிய விஞ்ஞானியை இன்றைக்கு நாட்டுக்கு கொடுத்திருப்பது ஒரு வீட்டின் உறவு என்று சொன்னால், உறவுகளால் தான் நாம் உறுதுணையாக, உறவு உறுதுணையாக இருப்பதால் தான் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய முடிகிறது. நடுவர் அவர்களே, பிள்ளைகளின் உயர்வுக்காக பார்த்து பார்த்து மகிழ்கின்ற தியாகம் செய்கின்ற பெற்றோர்களும், தன் தங்கையின் வாழ்க்கைக்காக தன் வாழ்க்கையை விட்டு கொடுக்கிற அண்ணன்களும், எல்லாரும் ஒருவருக்கொருவர் உரிமையை விட்டு கொடுக்கின்ற உறவுகள் இருப்பதால் தான் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம் வாழ்க்கையில் நாம் தடுமாறி போகாமலும் தடமாறி போய்விடாமலும் காப்பது, உறுதுணையாக இருப்பது உறவே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்ல செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. நட்பு என்ன செய்யும்? கல்யாண வீட்டில் வாந்தி எடுக்கும், மொட்டை மாடியை கெட்ட மாடியே ஆக்கும், அசிங்கம் பண்ணும். ஆனா உறவு வீடு வீடா கடன் வாங்கியாவது கல்யாணம் பண்ணும், குடும்பத்தை உயர்த்தும். இஸ்ரோ சிவன் அவர்கள் வாழ்க்கையில நடந்த செய்தி வரைக்கும் சொல்லி ரொம்ப உருக்கிட்டாங்க.
உயர்வகலந் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலன் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும்.
கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப. உயர்வகலந்தென்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல் முயூவ விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க முடியாத அருமை ஆகிய இந்த நான்கும் அமைந்திப்பதே அரண் என்று நூலோர் கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவன் ஏற முடியாத உயரம், காவலர் நிற்க இயங்க வசதியான அகலம், இடிக்க முடியாத வலிமை, கடக்க முடியாத பொறிகளின் அருமை, இந்நான்கையும் மிகுதியாக உடைய கோட்டையையே செயற்கை அரண் என்று நூல்கள் கூறும். கலைஞர் விளக்க உரை. உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்ப.